அதே மாதிரி தைக்கும்போது கட்டிங் பண்ணும்போது ஸ்டாண்ட் மேலே தூக்கி வைங்கக்கா, கிளாத் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி. கிளாத்து ஃபுல்லாக தெரிகிற மாதிரி வச்சோம் அப்படின்னா நீங்கள் பண்ணுற மெசேஜ் வந்து என்னால் வந்து பார்க்க முடியல. ஓகே, நான் வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். வேணால் வந்து கேமராவை மேலே வச்சுட்டு கீழே வந்து நான் வந்து கட்டிங் போட்டு அந்த மாதிரி எதனாச்சும் ஒன்று நம்ம ஏற்பாடு பண்ணலாம். ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ வந்துட்டு பேக் வந்துட்டு போயிடலாம். ஸ்டாண்ட் வந்து மாற்றி ஆகணும். ஸ்டாண்ட் வந்து மாற்றினா தான் வந்து என்ன பண்ண முடியும்னா நான் வந்து என்ன அளவுகள் எடுக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பேக் நம்ம போயிடுவோம். இதே மாதிரியே தைக்கலாமா? ஓகே ஓகே, நான் பேக் வந்துட்டு போயிட்டேன். ஒரு நிமிஷம். ஓகே, சாரி, செல்லு கீழே விழுந்துருச்சு. ஓகே, அளவுகள் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கு. கடவுளே, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஸ்டாண்டு தெரியுது. Okay, done. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு என்ன ப்ராப்ளம்? இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். செட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்துட்டு இதோட ஹைட் என்ன, அதுக்கப்புறம் வந்துட்டு இதோட பாடி சுற்றளவு என்ன, இடுப்பு சுற்றளவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். நோட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் சொல்ல சொல்ல மட்டும் அளவுகள் வந்து எழுதிக்கோங்க. ஓகே.